ஒன்பது மணிக்கு ஃபோன் பண்றேன்னாரு. டைம் ஆச்சு, இன்னும் போனை காணோம். எல்லாத்துலயுமே லேட் தான் போல் இருக்கு. ஹலோ,
ஹலோ, புண்ணாக்கு மண்டியா?
என்னது புண்ணாக்கு மண்டியா? புண்ணாக்கு மண்டியெல்லாம் ஒன்றும் இல்லை, ராங் நம்பர். ஹலோ, யாரு?
<laughs> நான் சங்கர் பேசுறேன். நீ போன் பண்ண சொன்னல, அதான் போன் பண்றேன்.
ஒரு நாள் பொறுக்க முடியலையா? பெரிய ஆளுதான் நீங்க. ஆமா, என்ன விஷயம்?
<laughs> நான் உன்னை காதலிக்கிறேன்.
வாட்? நீங்க என்ன காதலிக்கிறீங்களா?
அதாவது அப்படி ஒரு புஸ்தகம் உனக்கு வேணுமான்னு கேட்டேன்.
ம், முதல்ல பயந்தாங்கொல்லிகள் காதலிக்கலாமா அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை அனுப்பி வைக்கிறேன். நீங்க அவசியம் அதை படிங்க.
அந்த புஸ்தகத்தை நீயே பத்திரமா வச்சிரு, நான் நேர்லயே வந்து எதிர்பாராத முத்தம் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்.
சங்கர்,
<laughs> அதான் பாரதிதாசன் எழுதின புஸ்தகம்.
முதல்ல குடும்ப விளக்க கொடுங்க, அப்புறம் எதிர்பாராத முத்தத்தை வாங்கிக்கிறேன்.
நல்லாதான் குடும்பங்கிற வழக்குக்கு எண்ணெய் ஊத்தணுமே, அன்புங்கிற எண்ணெய், அப்புறம் திரி போடணும்.
என்ன என்ன ஒன் டூ த்ரீயா?
ஆஹ், ஒன்னு எண்ணெய் சேர்த்து திரி அதுக்கு தேவை. அதான் காதல்.
ம், அப்புறம்
உறவுங்கிற நெருப்பு குச்சிய உரசனம்,
பரிசி.
குடும்ப விளக்க ஏத்தணும்.
அதுக்கு நாம இப்ப என்ன செய்யணும்?
அதுக்கு நாம இதயத்தோடு இதயத்தை இணைய விடணும்,
அப்புறம்
கண்ணோடு கண்ணை கலக்க விடணும்.
அப்புறம்
இருவரும் ஒருவராய் இணைஞ்சு பிணைஞ்சு. லதா,
நான் ராமன் பேசுறேன். என்ன மேன், ஃபேக்டரி விஷயமா பேசுவேன்னா காதல் கத்திரிக்கான்னு பேசுற என்ன?
நான் காதல் கத்திரிக்காயை பத்தி நான் பேசவே இல்லை சார்.
சங்கர், பயந்துட்டீங்களா? நல்லா தான் பேசுறேன். நான் தான் அப்பா மாதிரியே பேசினேன்.
லதா, நீயா இப்ப பேசின? நீ பண்ண பாரு, நேர்ல வந்து
என்ன செய்வீங்களா?
என்ன செய்வனா? நான் சொல்லணும்னா அதுக்கு அச்சாரமா இந்த டெலிபோன்ல கூட. Thank you.
Doctor, doctor, நான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியை பார்த்துட்டேன். பைத்தியக்கார ஆஸ்பத்திரியை பார்த்துட்டேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
வெளியே எட்டி பார்த்தேன், ஒரே பைத்தியங்களா தெரியுது அங்கே. பதவி பதவின்னு சில பைத்தியங்கள் அலையுது, உதவி உதவின்னு சில பைத்தியங்கள் அலறுது, பணம் பணம்னு பல பைத்தியங்கள் ஆளா பறக்குது.
மாணிக்கம், இன்னும் கொஞ்ச நாளையில நீங்களும் அந்த உலகத்துக்கு போகத்தான் போறீங்க.
எனக்கு என் குழந்தைங்க தான் உலகம், அவங்க சந்தோஷம்தான் எனக்கு லட்சியம்.
அது இருக்கட்டும், சாப்பிட்டாச்சா?
என் சாப்பாட்டை பத்தி நான் என்னைக்குமே கவலைப்பட்டதில்லை. என் பிள்ளைங்க சாப்பிட்டா அது எனக்கு போதும். அதுங்க சாப்பிட்டுச்சோ இல்லையோ, என் பிள்ளைங்க சாப்பிட்டுச்சோ இல்லையோ, சாப்பிட்டுச்சோ இல்லையோ.
அத்தா, அத்தா, என்ன மன்னிச்சிருங்க அத்தா. இத்தனை நாள் நான் உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அத்தா.
மன்னிச்சுட்டேன், மன்னிச்சுட்டேன். நீ சொன்னா நான் தான் கேட்பேன்.
அத்தா,
சாரதா, நீ நீ சாரதா, உயிரோட தான் இருப்பியா?
நான் ஒண்ணும் சாக வேண்டாம். ம் அருந்ததி, நளாயினி, சாவித்திரி, கண்ணகி இவங்கெல்லாம் போங்கத்தான்.
செத்து போயிட்டாங்க.
இனிமே நானும் இவங்க வழியில தான் போவேன்.
நிஜமா சாப்பிடுறியா நீ? எப்ப எப்ப
என்னத்தான் நீங்க, நான் மனசு மாறி வந்திருக்கிறேன்னு சொல்றேன்.
நிஜமா உனக்கு ஒரு சிலை எழுப்பலான்னு பார்த்தா ஊர்ல இடமே இல்லையே, எல்லா இடத்துலயும் சிலையை வச்சு விட்டாங்களே.
எனக்கு சிலையும் வேண்டாம், ஒரு கல்லும் வேண்டாம், நீங்களே போதும்.
நான் கல்லா?
ம், நீங்க கல்லு இல்லை, என் கணவர்.
சாரதா, என்ன நல்லா கெட்டியா பிடிச்சுக்கிய.
ம், ஐயோ, நானா ஒண்ணும் கட்டி பிடிச்சுக்க மாட்டேன், நான் தர்ம பத்தினி.
இப்ப கட்டி பிடிச்சுக்கிட்டியா?
மறந்துட்டேன்.
தர்ம பத்திரினா கட்டி பிடிச்சு கூடாதா?
நான் வெக்கப்பட்டுக்கிட்டு நிப்பேன், நீங்க தான் என்ன கட்டி பிடிச்சுக்கணும்.
இதான் வெக்கமா?
மறந்துட்டேன், இப்ப வெக்கப்படுறேன்.
ஐயோ, வெக்கம் நான் வெக்கம், இந்த மாதிரி வெக்கம் நான் பார்த்தே இல்லப்பா. நான் இப்ப பிடிச்சுக்கிறேன். சாரதா,
அத்தா,
கண்ணகி,
கோவலரே,
சாவித்ரி,
சத்தியவானே,
நளாயினி,
யாருன்னு தெரியலையே. நாராயணரே.
சாரதா, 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 சாரதா. நேரம் பார்க்க எவ்வளவு குண்டா இருக்க, இவ்வளவு லேசா இருக்கிய சாரதா.
என்ன சாரதா சாரதான்னு தலையில கட்டி பிடிச்சிட்டு ஒரே அடியா புலம்புறீங்க?
நளாயினி தம்பி நளாயினி நிலை, இந்த கண்ணகி தங்க சாவித்ரி.
ஐயா, என்ன வளரீங்க?
நீ வந்து சாரதா, நீ வந்து என் கால்ல வந்து உழற மாதிரி கனவு கண்ட.
வாட்? நான் வந்து உங்க கால்ல விழுகிற மாதிரி கனவு கண்டீங்களா? என்ன துணிச்சல்! மரியாதையா இன்னைக்கு ராத்திரி என் கனவுல நீங்க வந்து என் கால்ல விழல, நாளை காலையில என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
கனவுல என்ன இப்பவே வேணும்னாலும் உன் கால்ல விழுந்துடுறேன். நீ கனவுல என்ன கட்டி பிடிச்சுக்கிட்டிய, அந்த மாதிரி இப்போ ஒரு தடவை பிடிச்சுக்கிய.
நான் வந்து உங்களை கட்டி பிடிச்ச மாதிரி கனவு கண்டீங்களா? ஐயோ ஐயோ, இன்னைக்கு ராத்திரி மரியாதையா என் கனவுல நீங்க வந்து என்ன கட்டி.
அது வேண்டாம்.
அப்ப நம்ம காதலிப்போமா?
காதலாம் காதல்.
ஆதாயத்தை பார்த்து நான் உன்னை காதலிச்சேன்னு நீ நினைக்க கூடாது இல்லையா?
நான் அப்படி நினைச்சேனா? நீங்க ஏழையா இருந்தா உங்க வறுமையில நான் பங்கெடுத்துக்கிறேன். நான் பணக்காரியா இருக்கிறப்ப என்னோட வசதியில நீங்க பங்கெடுத்துக்கிறதுல என்னங்க தப்பு? கல்யாணம் ஆற வரைக்கும் தான் இன்னார் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆயிடுச்சுன்னா இன்னார் மனைவின்னு தானே சொல்லுவாங்க.
ராதா, வெக்கமா?
பின்ன இருக்காதா?
நான் உன் காதலன் தானே?
இல்ல, வருங்கால கணவர்.
பின்ன அந்த உரிமையை நீ எனக்கு கொடுத்த பிறகு இனிமே காத்து கூட நம்ம பிரிக்க முடியாது.
கண்ணா, யாராவது பாத்துட போறாங்க. பாட்டி பாத்துட்டாதான் ஆபத்து.
பாட்டியா? பாட்டியே இங்க வர போறாங்க. பயப்படாத, வரமாட்டேன். ராதா,
கண்ணா.
ராதா.
யாரு கேட்டு இன்கிரிமெண்ட்டும் போனஸும் சாங்ஷன் பண்ணீங்க? என்ன இப்ப அபரிமிதமான லாபம் போட்டு ஐம்பது லட்சம் வந்திருக்கு. ஐயங்க, இது வரைக்கும் நாமத்தை உங்க நெத்தியில தான் போட்டீங்க, இப்போ என்ன நெத்தியில போட்ட?
அம்மா. பாட்டி, அங்கேயும் கேட்கறீங்க? என்ன கேளுங்க. கணக்கு பார்த்தவன் நான், என்ன லாபங்கிறது எனக்கு தான் தெரியும். நான் தான் சாங்ஷன் பண்ணேன்.
நான்சென்ஸ். லாபம் வெளியில சொல்றேங்க முதலாளியா?
மூடி மறைச்சு முதலியா இருக்க நான் பிரியப்படல.
இந்த ஃபேக்டரியை நான் மூடினா என்ன பண்ணுவேன்?
தொழிலாளர்களுக்கு தலைமை தாங்கி நானே போராட்டம் நடத்துவேன்.
மூடுற வாயே. உனக்கு பொறுப்பு கொடுத்தது என் தப்பு. என்ன சொல்லணும்? டேமேஜ்.
அம்மா, ஏமா தனியா உட்கார்ந்திருக்க?
நான் உட்காராட்டாலும் உன் பிள்ளைங்க என்ன உட்கார வச்சிடும் போல இருக்கே.
என்னம்மா நடந்தது?
வேற என்ன நடக்கணும்? ஆரம்பத்திலே மாணிக்கம் மரியாதை கெடுத்தான், இப்ப அவன் புள்ள கெடுக்கிறான். ஒர்க்கர்ஸுக்கு போனஸ் வேணுமா? போனஸ். அப்பம் புத்தி போகுதா பாத்தியா?
அதுக்கு நான் என்னம்மா செய்யட்டும்? நான் மட்டும் அவனை பெத்தேன்.
யாரு வீட்டுல வளர்ந்தாவன்? அஞ்சு வயசுல அவங்க அப்பா ஓடிட்டான். அதுக்கப்புறம் இவனை வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி விட்டது யாரு? நம்ம புத்தி இல்லையா அவனுக்கு வரணும்.
அப்போ என் பிள்ளையோட ரத்தத்தை தான் நீ மாத்தணும்.
வர வர நீயும் உன் புள்ள பக்கம் சேர்றடி.
புருஷன் பக்கம் தான் சேராம போயிட்டேன், புள்ள பக்கமாவது சேர்ந்துக்கிறேனே. அவரை போல இவனும் எங்காவது போயிட்டா நான் எங்கம்மா போய் நிக்கிறது?
புதுப்பாடம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். அதான் நீயா பார்த்து மாப்பிள்ளை தேடிக்கன்னு ராதாவையும் விட்டுட்ட போல இருக்கே.
என்னது, ராதா மாப்பிள்ளை தேடிக்கிட்டாளா?
வேற என்ன, ஃபேக்டரிக்கு போற வழியிலே அந்த கன்றாவி காட்சி என் கண்ணால பார்த்தேன். யாரோ ஒரு பையனோட.
அம்மா, குழந்தைய போய்
குழந்தை தொட்டில் கட்டி தாலாட்டு பாடு. கொஞ்ச நாள்ல அவளே தொட்டில் கட்ட போராடி. நாம பார்த்து முடிவு பண்றது போய் உன் பொண்ணு தானா முடிவு பண்றான்னா நமக்கு என்னடி மரியாதை மதிப்பு?
பாட்டி, எது மரியாதை எது மரியாதை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த புடவை நல்லா இருக்கு வாங்கி தாங்கன்னு பெரியவரை வாங்கி தாங்கன்னு கேட்டா மரியாதையா?
உலகம் தெரியாதவ நீயா பார்த்து புருஷனை செலக்ட் பண்ண உனக்கு என்னடி தெரியும்?
உலகம் ரொம்ப தெரிஞ்சவங்க நீங்க. எங்க அம்மாவுக்கு ஓடி போன அப்பாவை புருஷனா தேர்ந்தெடுத்தீங்களே, அப்ப மட்டும் உங்களுக்கு என்ன தெரிஞ்சது?
கங்கா கங்கா என்ன பேசுற பாத்தியா?
அவ ஒன்ன பேசலாமா, என்ன பேசுறா?
கண்டிப்பும் கட்டளையும் இல்லாம கண்டபடி அவங்க போற போக்குக்கே நீ விட்டதுனாலதான் இந்த கோளாறு. எவனையோ காதலிச்சு அவனை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுவான்னு இவ கேட்க போற. கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணை என்னோட அனுப்புன்னு அவனும் கேட்க போறா, இவளும் போக போற.
அவளாவது புருஷனுக்கு மதிப்பு கொடுத்து போகட்டுமேம்மா.
விழுதுகளோட நிக்கிற ஆலமரம் மாதிரி பேரன் பேத்திகளோட நானும் நிக்கலாம்னு பார்த்தேன். உம் எங்கே என் பொண்ணு? நீயே எல்லாரையும் பிரிச்சு விடுறியே, அவன் யாரு என்னன்னு ஒரு கேள்வியாவது கேள்வி.
கேள்வி என்ன கேட்கறது? ஏழை, படிச்சவர், எனக்கு பிடிச்சவர், அவ்வளவுதான்.
ஏழையா கங்கா, ஏழையா?
ஏழனாதான் உனக்கு ரொம்ப பிடிக்குமே. முருகா,
முருகன் ஏண்டி கூப்பிடுற?
அவளுக்கு வாய்க்கிறவனாவது கோழத்தனம் இல்லாம தைரியசாலியா இருக்கட்டும் வேண்டிக்கிறேன்.
பெண்ணுக்கு சுகம் என்பதும் கண்ணுக்கு ஒளி என்பதும் நெஞ்சுக்கு நினைவென்பதும் நீ வழங்கிய அருள் அல்லவோ?
முல்லைக்கு மணம் என்பதும் முத்துக்கு நிறம் என்பதும் தங்கத்தின் எழில் என்பதும் நீ என்று.
கல்யாண நினைவிலே நினைவிலே
உல்லாச கனவிலே கனவிலே
என் உள்ளம் நதியானது,
என் உள்ளம் கடலானது.
பெண்ணுக்கு சுகம் என்பதும் கண்ணுக்கு ஒளி என்பதும் நெஞ்சுக்கு நினைவென்பதும் நீ வழங்கிய அருள் அல்லவோ?
முல்லைக்கு மணம் என்பதும் முத்துக்கு நிறம் என்பதும் தங்கத்தின் எழில் என்பதும் நீ என்று.
குங்குமப்பூவை அள்ளி எடுத்தது கோவை இதழோரம்.
கோவில் மணியின் ஓசை தந்தது மன்னன் கம்பீரம்.
குங்குமப்பூவை அள்ளி எடுத்தது கோவை இதழோரம்.
கோவில் மணியின் ஓசை தந்தது மன்னன் கம்பீரம்.
கன்னி உனக்கு மான் பட்டம் யார் தந்தது? கன்னி உனக்கு மான் பட்டம் யார் தந்தது?
தங்கத்தமிழில் நான் கண்ட தாய் தந்தது.
அன்னம் கொண்ட இடையிலே இடையிலே
கன்னம் தந்த இசையிலே இசையிலே
என் உள்ளம் கடையானது,
என் உள்ளம் பொருளானது. பெண்ணுக்கு சுகம் என்பதும் கண்ணுக்கு ஒளி என்பதும் நெஞ்சுக்கு நினைவென்பதும் நீ வழங்கிய அருளல்லவோ.
முல்லைக்கு மணம் என்பதும் முத்துக்கு நிறம் என்பதும் தங்கத்தின் எழில் என்பதும் நீ என்று.
மங்கையருக்கு சந்நிதி என்பது கணவன் மடிதானே.
மாலை இட்டவன் பூஜை செய்வது மங்கை முகம்தானே.
காலத்தேவல் போடட்டும் பூ மஞ்சமே.
காதல் தேவன் பாடட்டும் ஆனந்தம்.
காலம் கொஞ்சம் சிறியது சிறியது,
ஆசை கொஞ்சம் பெரியது பெரியது,
உண்டென்று முடிவானது.
என்றென்றும் உறவானது.
பெண்ணுக்கு சுகம் என்பதும் கண்ணுக்கு ஒளி என்பதும் நெஞ்சுக்கு நினைவென்பதும் நீ.